ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10,000 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எத்தியோப்பியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரிமலை வந்து வெடிச்சு சிதறி இருக்குது. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த சாம்பல் துகள்கள்லாம் வந்து 4000 கிலோமீட்டர் வந்து கடந்து இந்தியாவுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து டெல்லி, ராஜஸ்தான், ஹரியானா இந்த பகுதியெல்லாம் வந்து வரதுனால வழக்கத்தோடு வந்து பார்த்திங்கன்னா இருள் வந்து சூழும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இங்கே வந்து பார்த்திங்கன்னா டெல்லியிலலாம் பயங்கரமான ஒரு காற்று மாசு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ வெயில் காலம்னா கூட பரவாயில்லை, இப்போ குளிர்காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கடுங்குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்துக்கிட்டு இருக்குது. டிசம்பர் வந்து பறக்க போகுது அப்படின்னால குளிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து குளிரே இப்போ வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் குளிர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போக முடியல, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காற்று மாசு அப்படின்னு அது வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு ஒத்து வரதில்லை. அதனால அந்த காற்று இப்போ நல்ல காற்று வந்து சுவாசிக்க முடியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் பிரச்சனை வேறு வேணும்னா இப்போ இந்த சாம்பல் போந்த வந்து சாம்பல் வேறு வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி டெல்லி மக்கள் என்ன தான் பண்ண போகிறாங்களோ தெரில. ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் காற்று மாசு, ஒரு பக்கம் சாம்பல், அப்படி வந்து வந்து வச்சு செய்யுதுன்னு சொல்லலாம். என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலை. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.